கும்பகோணம் அருகே நூற்றி எட்டு வைணவ தலங்களில் ஒன்றான நாதன்கோவில் செண்பகவல்லி தாயார் சமேத ஜெகநாத பெருமாள் திருக்கோவிலில் இன்று வைகாசி பிரம்மோற்சவம் முன்னிட்டு திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பகோணம் அருகே நாதன் கோவிலில் ஜெகநாத பெருமாள் திருக்கோவில் திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட தலம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இருபத்தி ஓராவது தலமும் சோழ நாட்டு திருப்பதிகள் நாற்பதில் நடுநாயகமான தலமும் ஆகும். இது பிரம்மாவினால் பூஜிக்கப்பட்ட மார்க்கண்டேயருக்கு காட்சியளித்த புண்ணிய தலமும் ஆகும். இத்தலத்தில் குழந்தை பேறு இல்லாத தம்பதியர்கள் ஐப்பசி மாத சுக்லபட்ச வெள்ளிக்கிழமையில் தாயாருக்கு திருமஞ்சனம் செய்து பாயாசம் நெய்வேத்தியம் செய்தால் குழந்தை பேறு கிட்டும் என்பதும் ஐதீகம். இங்கு மாதந்தோறும் வளர்பிறை அஷ்டமி திதியில் தாயார் சன்னதியில் ஸ்ரீ சுத்த ஹோமம் நடைபெற்று வருகிறது. இத்தகைய பெருமை பெற்ற வைணவ தலத்தில் ஆண்டுதோறும் வைகாசி பிரம்மோற்சவ பத்து நாட்கள் நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டு இவ்விழா கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தினமும் காலை மாலையில் பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான இன்று ஜெகநாத பெருமாளுக்கு செண்பகவல்லி தாயாருக்கும் திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக சீர்வரிசை கொண்டு வருதலும் கொடிமரம் அருகே மாலை மாற்றும் வைபவமும் நலுங்கு வைத்தல் நிகழ்வும் நடைபெற்று அக்னி வளர்த்து பட்டாச்சார்கள் வேத மந்திரங்கள் ஜபிக்க நாதஸ்வர மேலதாள இன்னிசை முழங்க வைகாசி திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் உட்பட நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஒன்பதாம் நாளான முப்பதாம் தேதி வியாழக்கிழமை கட்டு தேரோட்டம் நடைபெறுகிறது. பத்தாம் நாள் முப்பத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை சர்வத திருமஞ்சனம், சப்தவராணம், புஷ்ப யாகத்துடன் இவ்வாண்டுக்கான வைகாசி பிரம்மோற்சவம் நிறைவு பெறுகிறது.